வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியை முடக்குவதற்கு முயற்சி, பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத கட்சிகளால் குழப்பம் என்கிறார் சாணக்கியன். புலிகள் ஏற்படுத்தியிருந்த ஒற்றுமையை பேணியதில் பெரும் பங்கு மாவைக்கு, சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. அனுரவுக்கு தமிழ் மக்கள் மீது எந்த கரிசனையும் கிடையாது, சபா குகதாஸ் காட்டம். இன படுகொலைக்கான ஆதாரங்களை ஆராய தகுதியற்ற Sri Lanka அரசாங்கம், சர்வதேச விசாரணையை வலியுறுத்தும் தமிழரசு கட்சி. காசாவில் வான்வழி நிவாரண பெட்டலங்கள், இருபதற்கு மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழரசு கட்சியை முடக்குவதற்கு முயற்சி செய்கின்றார்கள் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பு சந்திவெளி விளையாட்டு மைதானத்தில் நேற்று நடைபெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எங்களுடைய சிறுநேசன் சார் அவர்கள் பேசும் பொழுது தமிழரசு கட்சிக்குள்ளே இந்த குழப்பங்களை பற்றி சொல்லியிருந்தார். தமிழரசு கட்சிக்குள்ளே குழப்பங்கள் தமிழரசு கட்சியை பலவீனமாக்க வேண்டும் என்று சில தமிழ் கட்சிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாழ் குடாநாட்டுக்குள்ளே மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட கட்சிகள் வடக்கு கிழக்கிலே இன பிரச்சனைக்கான தீர்வை பற்றி பேசுகிறார்கள். தமிழரசு கட்சியை விமர்சிக்கிறதே ஒரு அரசியல் கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே அவர்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தொடர்ச்சியாக தமிழ் மக்களை தமிழரசு கட்சியை பலவீனமாக்குற முயற்சியிலே அவர் ஈடுபட்டார்கள். அந்த வகையிலே தான் இந்த மாவட்டத்துக்குள்ளே கருப்பு ஜூலை நிகழ்வுகள் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நடாத்த வேண்டும். முதலாவது விடயம், தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்படுகின்றது. தமிழ் மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு எதிராக தமிழ் மக்கள் தொடர்ந்தும் குரல் கொடுக்கின்றார்கள். தமிழ் மக்கள் நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழரசு கட்சி முன்னெடுக்கின்றது. அந்த காரணத்தினால் தமிழரசு கட்சியுடன் நாங்கள் இணைந்திருக்கின்றோம் என்ற எங்களுடைய மக்கள் ஒரு செய்தியை சொல்றதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த கருப்பு ஜூலை நிகழ்வை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது விடயம், எங்களுடைய அரசியல் தீர்வு. இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்களுக்கு எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே நடந்தது போல அகதிகளாக இந்த நாட்டுக்குள்ளே தங்களுடைய சொந்த நாட்டிலே தாங்கள் அகதிகளாக மீண்டும் ஒரு இருக்க வேண்டிய ஒரு சூழல் வர கூடாது என்று சொன்னால் இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஒன்றை நாங்கள் எட்ட வேண்டும். இந்த அரசியல் தீர்வு விடயத்திலையும் கூட இந்த தற்பொழுது இருக்கும் அரசாங்கம் பின்னடித்துக் கொண்டிருக்கிறார் என்றதை தான் நாங்கள் சொல்ல வேண்டும்.
தமிழின படுகொலைக்கான ஆதாரங்களை சர்வதேசம் ஆராய்வதற்கும் விசாரிப்பதற்கும் இலங்கை அரசாங்கம் ஒருபோதும் தடையாக இருக்கக்கூடாது எனவும் சட்டத்தரணியும் இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியினரின் ஏற்பாட்டில் நெல்லியடி பேருந்து நிலையத்துக்கு முன்பாக நேற்று தினம் இடம்பெற்ற கருப்பு ஜூலை நினைவேந்தலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த ஆதாரங்களை மூடி மறைத்து விடக்கூடாது. இந்த ஆதாரங்கள் உலகத்திலே அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டப்பட வேண்டும். இவற்றை சரியான முறையிலே சர்வதேசம் ஆராய்வதற்கும் விசாரிப்பதற்கும் இலங்கை அரசாங்கம் எந்த விதமான தடங்கல்களையோ தடைகளையோ விதிக்கக்கூடாது. முழுமையான அனைவரும் காணக்கூடிய விதமான வெளிப்படைத்தன்மையோடு இந்த விசாரணைகள் சர்வதேச ரீதியிலே நடைபெற வேண்டும் என்று நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். விசேடமாக இந்த மனித புதைகுழிகள் அகழ்வாராய்வு செய்யப்படுகிற போது அதனை அகழ்வு செய்து அதனை பரிசோதிப்பதற்கு கூட இலங்கையிலே எந்த விதமான இலங்கை அரசினாலே அது செய்ய முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. அதற்கான தகுதி அல்லது அதை ஆராய்ச்சி செய்யக்கூடிய தன்மை இலங்கை அரசாங்கத்திடமோ இலங்கையிலே இருக்கிற எந்த சமூகத்திடமோ மருத்துவர்களிடமோ அகழ்வாராய்ச்சி ஆராய்ச்சி செய்கிறவரிடத்திலேயோ கிடையாது. ஆகையினாலே சர்வதேச சமூகத்திடத்திலே இந்த அகழ்வுகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய தகுதியுடையவர்களை உடனடியாக இலங்கைக்குள்ளே அனுமதிக்க வேண்டும். அது இலங்கை அரசாங்கம் செய்ய வேண்டும். இலங்கை அரசாங்கம் அனுமதித்து அவர்களை அழைத்தால்தான் அவர்கள் இதனை சரியான முறையிலே இந்த நிமிடத்திலே இருந்து இதனை ஆராய்ச்சி செய்ய முடியும். ஆகையினாலே தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுக்கிற அழுத்தம், உங்களுக்கு இது சம்பந்தமான அருகதை கிடையாது, உங்களால் இது முடியாது, இது நிச்சயமாக ஆராயப்பட வேண்டிய ஒரு விடயம்.
தமிழீழ விடுதலை புலிகள் ஏற்படுத்தியிருந்த ஒற்றுமையை இரண்டாயிரத்தி பத்தில் இருந்து அதற்கு பின்னர் ஓரளவுக்கு பேணியதில் மாவை சேனாதிராஜாவுக்கு பெரும் பங்கு உண்டு என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். சங்கானை கலாசார மண்டபத்தில் நேற்று தினம் நடைபெற்ற மாவை சேனாதிராஜாவின் ஆறாவது மாத நினைவு பகிர்வு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நீண்ட நாட்கள் நாங்கள் இடம்பெயர்ந்த முகாம்களிலே இருந்தபோது கூட அண்ணல் மாவை சேனாதிராஜா அவர்கள் அடிக்கடி தொடர்பு கொண்டு கிளிநொச்சியினுடைய நிலைமைகளை அடிக்கடி கேட்பார். முல்லைத்தீவிலே அப்பொழுது அரசாங்க அதிபராக இருந்தவர் இன்றைய ஆளுநர் வேதநாயகம் ஐயா அவர்கள். அவர்கள் அவர் கூட அப்பொழுது சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தார். அந்த காலகட்டத்திலும் அவர் கூட கூட பல தகவல்களை பெற்றிருந்தவர் அண்ணல் மாவை சேனாதிராஜா. எந்த நேரமும் அவருடைய மனசிலே இனம் பற்றிய ஒரு சிந்தனை இருந்தது, மக்கள் பற்றிய ஒரு பார்வை இருந்தது.
யாரையுமே நோகடிக்காத ஒரு நல்ல மனம் இருந்தது. அது அவருடைய பலவீனமாக கூட பல பேர் கருதி இருக்கலாம். ஆனால் இன்று அவர் இல்லாத இந்த ஆறு மாதங்களில் அவருடைய பலம் என்ன, பலவீனம் என்பதை என்ன என்பதை பலர் உணரத் தரப்பட்டிருக்கிறார். ஒரு ஒற்றுமையை இரண்டாயிரத்தி ஒன்பதுகளில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ஒன்பதுகள் வரை விடுதலை புலிகள் இறுக்கமாக வைத்திருந்த காலம் போய் இரண்டாயிரத்தி பத்திலே இருந்து அதனை ஓரளவுக்கு கொண்டு வந்ததிலே மாவி அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு பெரிய பங்கு உண்டு.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake அரசாங்கத்துக்கு வெறுமனே தமிழ் மக்கள் மீதோ முஸ்லிம் மக்கள் மீதோ மலையக தமிழ் மக்கள் மீதோ எந்த கரிசனையும் கிடையாது என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். சங்கானியில் நடைபெற்ற மாவை சேனாதிராஜாவின் நினைவு அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஒவ்வொரு தமிழ் மக்களும் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். anura kumara அரசாங்கம் வெறுமனே தமிழ் மக்கள் மீதோ அல்லது முஸ்லிம் மக்கள் மீதோ பழைய தமிழ் மக்கள் மீதோ எந்த கரிசனையும் கிடையாது. கரிசனை கிடைத்திருக்குமாக இருந்தால் பத்து மாதங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. ஆக்கபூர்வமாக எஞ்சி இருக்கிற இரட்டை பெருமானத்தில் இருக்கிற அரசியல் கைதிகளை விட்டிருக்கலாம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி நல்லெண்ண வழிபாட்டை ஏற்படுத்தி இருக்கலாம். வடக்கு கிழக்கு அவர்களால் தான் பிரிக்கப்பட்டது, அதனை மீள இணைத்து நல்லெண்ண வழிபாட்டை ஏற்படுத்தி இருக்கலாம். இவை ஒன்றுமே நடக்காது. இங்கு ஒன்றுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நாங்கள் மீள மீள ஏமாற போகிறோமா அல்லது அவர்களை பார்த்து நாங்கள் பரவசப்பட போகிறோமா என்பதுதான் எங்கள் முன்னால் இருக்கிற கேள்வி. ஆகவே இங்கிருக்கிற ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டுக்குள் நீதி இல்லை. இந்த நாட்டுக்குள் நீதி நீதி மன்றத்தின் ஊடாக கிடைத்திருக்குமாக இருந்தால் முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜா ஓடி இருக்க முடியாது. அதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம். செம்மலை நீராவியடியில் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக பௌத்த சிங்கள பேரினவாதம் செய்த அத்தனை அநியாயங்களையும் கண்டுதான் சரவண ராஜா நீதிபதி தப்பியோடினார். ஆகவே இந்த நாட்டுக்குள் நீதி இல்லை, யாரும் எதிர்பார்க்க முடியாது. உண்மையை கண்டறியுங்கள் என்று கடிதம் எழுதுவதே மிக பெரும் முட்டாள்தனம். என்னை பொறுத்தவரையில் சர்வதேச நீதிதான் எங்களுக்கான ஒரு சுயாதீன விசாரணை பொறிமுறை மூலம்தான் நீதி எடுக்க வேண்டும். அந்த நீதிதான் சேனாதி ராஜா போன்ற மிக பெரும் தலைவர்களுக்கு நாங்கள் செய்கிற தியாகம். அஞ்சு.
நல்லூர் ஆலயத்திற்கு மணல் விநியோகிப்பதற்கான அனுமதி யாழ்ப்பாணம் கனியவள திணைக்களத்துக்கு உத்தியோகபூர்வமாக கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் மணல் அகழ்வு இடம்பெற்றதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பமாக உள்ள நல்லூர் பெருந்திருவிழாக்கான மணல் கோரிக்கை யாழ்ப்பாணம் மாநகர சபையால் எங்களுக்கு முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கை மருதங்கேணி பிரதேச செயலாளருக்கு முன்வைக்கப்பட்ட போது பிரதேச செயலாளர்கள் அங்குள்ள சமூக மட்ட அமைப்புகள் பலவற்றோடும் தொடர்பு கொண்டு கலந்துரையாடலை மேற்கொண்டு அதற்கான கோரிக்கையை முன்வைத்த போது அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் நாகர்கோவில் கோயில் மேற்கு பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு விளையாட்டுக் கழகம் அதற்குரிய அனுமதியை வழங்கிய போது அதுக்குரிய கோரிக்கை வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு முன்வைக்கப்பட்டது. அதுக்குரிய அனுமதியை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. அதனைத் தொடர்ந்தும் பிரதேச செயலாளர் சமூக மன்ற அமைப்புகளோடு நேரடியாக கலந்துரையாடலை மேற்கொண்ட போது அவரும் அதற்குரிய சம்மதத்தை தெரிவிக்காத நிலையிலே தனிநபர் ஒருவர் அரச காணியிலிருந்து மண்ணை பெற்று விநியோகிப்பதற்குரிய அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அந்த கோரிக்கை எங்களாலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கின்ற கனிய வள திணைக்களத்திற்கு முன்வைக்கப்பட்டது, கொழும்பு தலைமையகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் போது கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்களும் இது தொடர்பாக சுற்றாடல் துறை அமைச்சரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதற்குரிய வசதியை எனக்கு ஏற்படுத்தி தந்தார். நான் அப்போது சுற்றாடல் துறை அமைச்சருக்கு இந்த விடயம் தொடர்பான பூர்ணமான தெளிவூட்டலை வழங்கியிருந்தேன். அதனைத் தொடர்ந்து கனியவள திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பணிப்பாளர் நாயகம் அவர்களோடும் தொலைபேசியிலே தொலைபேசியிலே உரையாடி இந்த விடயங்கள் தொடர்பாக தெளிவூட்டலை வழங்கிய அடிப்படையிலும் இந்த இதற்கான அனுமதி உத்தியோகபூர்வ அனுமதி கொழும்பு தலைமையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் கனியவள திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்ற அடிப்படையிலே இந்த நல்லூர் பெருந்திருவிழாவுக்கான மணல் விநியோகத்தை மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அங்கு ஏற்பட்டிருக்கின்ற சில குழப்ப நிலைமை காரணமாக அங்கிருக்கின்ற சமூக மட்ட அமைப்புகள் அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கனியவள திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ அனுமதியின் பிரகாரம் இந்த மணல் விநியோகம் மேற்கொள்ளப்படுகின்றது. பத்து நாட்களுக்குள் இந்த மணல் விநியோகத்தை மேற்கொள்ளுமாறு அறிவித்தல் வழங்கப்பட்ட போதிலும் நேற்றைய தினம் அங்கு கூடியிருந்த பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகளும் இதற்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் நாங்கள் இம்முறை மாநகர சபைக்கு அறிவித்திருக்கின்றோம். இந்த இம்முறைக்கு மணல் கிடைக்கப்பெற்றால் அந்த மணலை தொடர்ந்தும் அடுத்த திருவிழாக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே அதனை பாதுகாத்து நடவடிக்கை எடுக்குமாறும் நாங்கள் மாநகர சபையினுடைய ஆணையாளருக்கு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் படுக்கையிலேயே எரிந்த நிலையில் வயோதிபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அல்லைப்பட்டி மூன்றாம் வட்டார பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி நான்கு வயதுடைய மணியா சேவியர் என்ற வயோதிபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வயோதிபர் வாழ்ந்த வீட்டில் இருந்து புகை வெளிவருவதை வீதியால் சென்ற அவரது உறவினர் அவதானித்து வீட்டினுள்ளே சென்று பார்த்தபோது குறித்த விபரீதத்தை அவர் கண்டுள்ளார். உடனடியாக ஊரவர்களை அழைத்து குறித்த முதியவரை மீட்க முயற்சித்துள்ளார். ஆனாலும் குறித்த முதியவர் தீயில் கருகி ஏற்கனவே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கிராம சேவகர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு தீவக பகுதி மரண விசாரணை அதிகாரி என் தியாகராசா சென்று பார்வையிட்டதுடன் சடலத்தை காவல்துறையினரின் ஒத்துழைப்புடன் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் பெண் போராளி ஒருவர் தவறான முடிவெடுத்து நேற்று தினம் உயிரை மாய்த்துள்ளார். மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
கொக்குவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடைய ஸ்ரீஸ்கந்தராசா தவரூபி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தனது சகோதரியுடன் வசித்து வந்த நிலையில் மனவிரக்தியில் நேற்று மதியம் உணவருந்திய பின்னர் தனக்கு தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தீமூட்டி உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
உலகம் முழுவதும் பல்வேறு நாட்டில் உள்ள சிறைகளில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இந்தியர்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகம் முழுவதும் பல்வேறு நாட்டில் உள்ள சிறைகளில் பத்தாயிரத்து ஐநூற்று எழுபத்து நான்கு இந்தியர்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று இந்தியர்கள் பல்வேறு குற்றச்சாட்டில் சிக்கி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சவுதி அரேபியாவில் இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது பேர், நேபாளத்திலும் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு பேர், கத்தாரில் எழுநூற்று தொன்னூற்று ஐந்து பேர் மற்றும் மலேசியாவில் முன்னூற்று எண்பது பேர், குவைத்தில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு பேர், பிரிட்டனில் முன்னூற்று இருபத்தி மூன்று பேர் மற்றும் பஹ்ரைனில் இருநூற்று அறுபத்தொரு பேர் மற்றும் பாகிஸ்தானில் இருநூற்று நாற்பத்தி ஆறு இந்தியர்களும் சிறையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாற்பத்தி மூன்று இந்தியர்கள் பல்வேறு நாடுகளில் மரண தண்டனை பெற்று சிறையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் அதிகபட்சமாக ஐக்கிய அரபு அமீரக நாட்டில் இருபத்தொரு இந்தியர்கள் உள்ளதாகவும் அவர்கள் பொது மன்னிப்பு கேட்பதற்கான உதவிகளை இந்திய தூதரகங்கள் மூலம் செய்து வருவதாக மத்திய வெளியுறவுத்துறை இணை மந்திரி கீர்த்தி வர்தன் சிங் எழுத்து மூலம் அளித்த பதிலில் தெரிவித்துள்ளார்.
காசாவில் நிவாரணம் பெறுவதற்காக சென்ற இருபத்தி எட்டு பேர் நேற்று தினம் உயிரிழந்துள்ளதுடன் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்டேலினால் முற்றுகையிடப்பட்ட காசா பிராந்தியத்தில் பட்டினி மரணங்கள் அதிகரிப்பது உலகளாவிய சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதால் இஸ்ரேல் வான்வழி விநியோகம் என்ற தந்திரத்தை நடைமுறைப்படுத்தி தற்போது காசாவில் உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் காசாவில் நிவாரண விநியோகங்களை செய்யும் ஐநா வாகன தொடரணிகளுக்கான வழித்தடங்களை உருவாக்கப் போவதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவில் வான்வழியாக வெளிநாட்டு நாடுகளும் அத்தியாவசிய பொருட்களை வழங்க முடியும் என இஸ்ரேல் கூறியதை அடுத்து பிரித்தானியா உட்பட நாடுகளும் வான்வழி விநியோகத்தை மேற்கொண்டுள்ளன. இந்த நிலையில் எமிரேட்ஸ் மற்றும் ஜோர்தானிய நிவாரண பெட்டணங்கள் வீசப்பட்ட போதிலும் அது ஓர் ஆயிரம் நபர்களுக்கு கூட போதுமானதாக இருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் நிவாரணம் பெற சென்ற இருபத்தெட்டு பேர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதுடன் அறுபது பேர் காயமடைந்துள்ளனர். அமெரிக்க நிறுவனம் ஊடாக வழங்கப்படும் கோதுமை மாவிற்கு ஆயிரக்கணக்கில் மக்கள் முண்டியடித்து நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியை முடக்குவதற்கு முயற்சி, பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத கட்சிகளால் குழப்பம் என்கிறார் சாணக்கியன். புலிகள் ஏற்படுத்தியிருந்த ஒற்றுமையை பேணியதில் பெரும் பங்கு மாவைக்கு, சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. அனுரவுக்கு தமிழ் மக்கள் மீது எந்த கரிசனையும் கிடையாது, சபா குகதாஸ் காட்டம். இன படுகொலைக்கான ஆதாரங்களை ஆராய தகுதியற்ற Sri lanka அரசாங்கம், சர்வதேச விசாரணையை வலியுறுத்தும் தமிழரசு கட்சி. காசாவில் வான்வழி நிவாரண பெட்டலங்கள், இருபதற்கு மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.